சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம்ம ஸ்தலம் வந்து திருவெண்ணெய்நல்லூர், விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்துலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டரில் திருவெண்ணெய்நல்லூர்னு நம்ம ஸ்தலத்தோட பெயர். நம்ம ஸ்தலத்தில் என்ன விசேஷம்னா, சுந்தரர் வந்து முதல் தேவாரபதியம், ஏழாம் தலைமுறையில் முதல் தேவாரபதியம் பாடுறார். இங்கே சுவாமிக்கு சுந்தரருக்கும் வழக்கு நடந்தது ஐதீகம். சுவாமி வந்து கைலாயத்தில் அணுக்கு தொண்டரா பணிபுரிஞ்சுட்டு இருக்கார். அப்படி பணிபுரிஞ்சுட்டு இருக்கும்போது சிவன் வந்து எங்கேயோ பதிகம் பாடின்னு இருக்கானே, இவனை பூலோகத்தில் பிறப்பெடுக்கச்சு, மானவ பிறப்பெடுக்கச்சு, இவன் புகழ் வந்து சகலமும் அடையணும் அப்படின்ட்டு சுவாமியை வந்து நினைக்கிறார். சுந்தரர்கிட்ட சொல்ல முடியாததுனால திருவிளையாடல் மூலியமாக செய்யணும்னு நினைக்கிறார். அப்படி சுவாமி வந்து கைலாயத்தில் அணுக்கு தொண்டரா பணிபுரிஞ்சுட்டு இருக்கும்போது சுந்தரரை வந்து திருக்கையில நந்தவனத்துக்கு புஷ்பங்கள் பறிக்கிறதுக்கு அனுப்புறார். அங்கே எப்படி சிவனோட சீடர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒருவரோ, அதேமாரி உமாதேவி பணிப்பெண்கள் அனிந்திதை கமலினி அவாள் புஷ்பம் அம்பாளுக்கு புஷ்பங்கள் பறிக்கிறதுக்கு வரா. ரெண்டு பேரும் பூ பறிக்கிற தருணத்தை மணத்துட்டு மோகம் கொண்டு காதல் கொள்றா. அப்படி கையில காதல் கொள்ளும் போது சுந்தரரை அனுப்பின புஷ்பங்கள் பறிக்கிறதுக்கு அனுப்பணுமே, பூஜை நேரம் கடந்து போதே போன சுந்தரர் காணுமேன்ட்டு பணியாட்களை விட்டு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பும் போது அப்போதான் சுந்தரருக்கு நினைவே வர்றது, ஐயோ சுவாமி அனுப்பின பணியை மறந்துட்டு நம்ம பெண்மணியை ரசிச்சுட்டு இருக்குமே அப்படின்ட்டு பதறி அடிச்சுட்டு கையிலைக்கு ஓடி வர்றார். ஏன் சுந்தரா தாமதமாயிடுத்துன்ட்டு கேட்கும்போது சுவாமி கிட்டக்க போய் சொல்றார். ஏன் போய் சொல்றாருன்னா, சுவாமி கிட்டக்க நான் ஒரு பெண்மணியை ரசிச்சுட்டு இருந்தேன் சுவாமி, அதனாலதான் புஷ்பங்கள் பறிக்கல அப்படின்றத சொல்ல முடியாதனால சுவாமி கிட்டக்க போய் சொல்றார். எங்கேயும் புஷ்பங்கள் இல்லை சுவாமி, பில்வங்கள் இல்லை, அதனாலதான் தாமதம் ஆயிடுது அப்படின்ட்டு சுவாமி கிட்ட போய் சொல்லும் போது சுவாமி எல்லாம் அறிந்தவர் தானே, அதனால சுந்தரர் கிட்டக்க என்ன சுந்தரா என்னிடமே போய் சொல்றியா, நான் அனுப்பின பணியை மறந்துட்டு பெண்மணி ரசிச்சுட்டு இருக்க, கையில அது வந்து சரியல்ல முறையல்ல, அதனால நீ பண்ண தப்புக்கு பூலோகத்துல பிறக்கும் பிறப்பெடுக்குமாறு ஆணையிடுறேன் அப்படின்ற. சுவாமி நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், பெண்மணியை பார்த்த சபலத்துல பண்ணிட்டேன், அதனால நான் இல் மன்னித்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இல்லை சுந்தரா, நீ பண்ண தப்புக்கு பூலோகத்துல பிறப்பெடுத்து தான் ஆகணும் அப்படின்றார். சரி சுவாமி, நான் ஒரே ஒரு விண்ணப்பம் கேட்டுக்கிறேன் அப்படின்றார். என்ன விண்ணப்பம் சுந்தரா அப்படின்னு கேட்கும்போது, நான் பிறப்பெடுத்ததே உங்க பணியை செய்யறதுக்கு தான், நான் பூலோகத்துல பிறப்பெடுத்தா எப்படியும் இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு தான் ஆகணும், எனக்கு இல்லற வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லை, அதனால நான் இல்லற வாழ்க்கை ஈடுபடும் போது தக்க சமயத்துல என்னை வந்து ஆட்கொள்ளும்படி வேண்டிக்கிறேன் சுவாமி அப்படின்றார். அப்படியே ஆகட்டும் சுந்தரா அப்படின்றார். அப்படி பூலோகத்துல பிறப்பெடுத்து திருநாவலூர்ல சடங்கிரி சிவாச்சாரியன்னு வசிக்கிறார். அவருக்கு மகனாக பிறக்க வைக்கிறார். அந்த ஊர் வீதியில தேர் ஓட்டின்னு குழந்தை உருவம், பாலக உருவம்னு சொல்லுவார். அந்த ஊர் வீதியில தேர் ஓட்டின்னு குறுக்கும் நெருக்கும் விளையாடின்னு இருக்கார். அந்த நாட்டு இளவரசன் மாதந்தோறும் மக்கள்லாம் என்ன குறை என்ன நிறை அப்படின்றது பார்க்கறது வழக்கம். அவாரும் தேர் ஓட்டின்னு வந்துட்டு இருக்கார். சுந்தரரும் தேர் ஓட்டின்னு குறுக்கும் நெருக்கும் விளையாடின்னு இருக்கார். ரெண்டு தேரும் தடைப்பட்டு நிற்கிறது. அந்த இளவரசன் இறங்கி, யாருப்பா குழந்தை நீ? நான் அந்த நாட்டு இளவரசன், நீ இந்த மாதிரி குறுக்கும் நெருக்கும் விளையாடிட்டு இருந்தீங்கன்னா எங்கள் தேர் எப்படி போடுறது, உன் தேரை கொஞ்சம் பின்னிடு, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையா இருக்கிற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட சொல்றார். அப்போ சுவாமி குழந்தை அதுக்கு பதில் சொல்றார்.
வீதின்றது புதுதானே, மக்கள் எல்லாம் ஒண்ணுதானே, என்னோட வயது என்ன, விளையாடுறதுதானே என்னோட வயது, அதை தானே நான் செஞ்சுட்டு இருக்கேன். என் தேர் ஒரு அடி நகராது, நீங்க இந்த நாட்டு இளவரசன்னா நான் என் தேரை பின் எடுக்கணுமா, என் தேர் ஒரு அடி நகராது, அதனால நீங்க உங்க தேரை நீங்க பின் எடுத்துட்டு போங்க அப்படின்றார். இதை வந்து செவியில கேட்கிறாரு இளவரசர். இளவரசர் கேட்டுட்டு இந்த வயதுல இந்த குழந்தைக்கு இவ்வளோ ஞானமா அப்படின்ட்டு வியந்து போறார். வியந்து போய் குழந்தை எங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கூப்பிட்டு கையில தூக்குறார். அவர் மனதுல என்ன நினைச்சுட்டே தூக்குறாருன்னா, அவருக்கு வம்சா விருத்தி கிடையாது, குழந்தை பாக்கியம் இல்லாதனால இந்த குழந்தைய நம்ம தத்தெடுத்து வளர்த்தோம்னா நம்மளை விட இவன் நம்ம அரசாங்கத்தை நம்மளை விட சிறப்பாக பார்த்துப்பான் அப்படின்ற அந்த சிந்தனை ஏற்படுது அந்த இளவரசருக்கு. அப்படி குழந்தைய அவ அப்பா கிட்ட அனுமதி வாங்கி குழந்தைய தூக்கிட்டு அரண்மனைக்கு தூக்கிட்டு போய் வளர்க்க ஆரம்பிக்கிறார். அந்த குழந்தை உருவம் மாறி வாலிப உருவம் வர்றது, வாலிப உருவம் வர்றது. எப்படி கைலையில வந்து புஷ்பங்கள் பறிக்குமோ சுவாமி திருவிளையாடல் ஆரம்பிச்சு வச்சாரோ அதே மாதிரியே பூலோகத்திலையும் சுந்தரருக்கு அந்த சிந்தனை ஏற்படுத்துறார். நம்ம இன்னைக்கு அரண்மனையில் இருக்க சுவாமிக்கு நம்ம கையால பறிச்சு சாத்தினா என்ன அப்படின்ட்டு சுந்தரமூர்த்தி சுவாமி நினைக்கிறார். அப்படி நினைக்கும் போது அன்னைக்கு என்ன சோதனையா திருநாவலூர்ல எங்கேயும் புஷ்பங்கள் எதுவுமே மலரல. அப்படி மலராத போது எங்க புஷ்பங்கள் இருக்குன்ட்டு பணியாட்களை விட்டு, இளவரசர் தானே, அதனால பணியாட்களை விட்டு சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அனுப்புறார். அப்ப வந்து பண்ருட்டி போற வழியில மணந்தவிந்த புத்தூர்னு இருக்கு, அந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லி பணியாட்கள் சுவாமி கிட்ட சொல்லும் போது சரி வாங்க எல்லாரும் போய் பறிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு போறார். போகும்போது எப்படி கையில அநிதினியவனை தரிசிக்க வச்சாரோ அதே மாதிரியே பூலோகத்திலையும் அந்த புஷ்பங்கள் பறிக்கிறதுக்கு மனம் தவிந்த புத்தூர் பண்ருட்டி போற வழியில பண்ருட்டியிலிருந்து நாலு கிலோமீட்டர் அந்த ஊர்ல புஷ்பங்கள் பறிக்கிறது போறார். கையில காதல் கொண்டு மோகம் கொண்ட மாதிரியே அந்த பெண்மணியை பார்த்து இங்கேயும் மோகம் கொண்டு காதல் கொள்றார். அங்க இறைவன்றதுனால பொய் சொன்னார், புஷ்பங்கள் இல்லை வில்வங்கள் இல்லைன்னு. எங்க அப்பா தானே, அதனால நேரடியா போய் அப்பா இந்த மாதிரி புஷ்பங்கள் பறிக்கிறதுக்கு என்ன ஊருக்கு போயிருந்தேன், அதனால அந்த பெண்மணியை பார்த்தேன், அந்த பெண்மணியை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றார். உன்ன ஆசை தானே அப்பா, என்ன ஆசை உனக்கு திருமணம் இது வந்துருத்து, நானே இது விஷயமா உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன், நீனே சொல்லிட்ட, தாராளமா பண்ணிக்கலாம்பா அப்படின்ட்டு அவ அப்பா அம்மா அனுமதியை வாங்கிட்டு அவ அப்பா அம்மா எல்லா சம்மதத்தை கேட்டுட்டு ரொம்ப ராஜா இல்லை, அதனால ரொம்ப விமர்சையா வந்து மணந்தவிந்த புத்தூர்ல கல்யாணத்துக்கு நிச்சயிக்கப்படுறது. இப்ப கைலையில கேட்டுட்டார்ல, நான் இல்லற வாழ்க்கை ஈடுபடும் போது ஆட்கொள்ளும்படி வேண்டிக்கிறேன் சுவாமின்ட்டு. அப்படி வந்து சுவாமியை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி திருமாங்கல்யத்தை எடுத்து கழுத்துல கட்ட போறார். அப்ப சுவாமி வயோதிக அந்தனரா கையில தடியும் சிவபெருமான் சன்னதியில உள்ள வந்து சுவாமி அணிந்து வந்த பாதரட்சை இருக்கும். அந்த பாதரட்சையும் போட்டுட்டு சுந்தரா கல்யாணத்தை நிப்பாட்டு அப்படின்றார். சுவாமி மணமேடையிலிருந்து வேகமாக எழுந்து, யார் பெரியவரே நீங்க, ஒரு சுபகாரியம் நடந்துட்டு இருக்க, அபத்தமா கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்றீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போது சுவாமி வந்து சிவபெருமான் வந்து வயோதிகந்தனரா இருக்கிறவர் வந்து பதில் சொல்றார். எனக்கு உனக்கும் ஒரு வழக்கு உண்டுப்பா, அந்த வழக்கை நிவர்த்தி பண்ணிட்டு நீ இல்லற வாழ்க்கை ஈடுபடு அப்படின்றார்.
என்ன வழக்கு பெரியவரேன்ட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்கும் போது சுவாமி வந்து பதில் சொல்றார், எனக்கும் உனக்கும் அடிமை சாசன வழக்கு உண்டுபா அப்படின்றார். அடிமைன்னொடனே சுந்தரருக்கு அதீத கோபம் வந்துடுது. நம்ம இந்த நாட்டு இளவரசன் ஒரு வயதான முதியவர் கிழவர் வந்து நம்மளை பார்த்து அடிமைன்னு சொல்றானே அப்படின்ட்டு அதீத கோபம் வந்துடுது சுவாமிக்கு சுந்தரருக்கு. அப்படி கோபம் வரும்போது தான் சுவாமியை திட்டுறார், நீ என்ன பித்தனா பேயனா, ஒரு அந்தணர் இன்னொரு அந்தணருக்கு எப்படி அடிமையாக முடியும், ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு எப்படி அடிமையாக முடியும், என்ன பெரியவரே என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க அதை காட்டுங்களேன் பார்ப்போம் அப்படின்றார். அப்போ சுவாமி பிரதி ஓலை ஜெராக்ஸ், அந்த ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறார். அந்த கொடுக்கும் போது சுவாமி வந்து அந்த அடிமைன்னு சொன்ன கோபத்தில் இருக்கார் சுந்தரர். ஒரு வயதான கிழவன் வந்து நம்மளை பார்த்து அடிமைன்ட்டானே அப்படின்ட்டு அந்த ஓலைச்சூடியில் என்ன இருக்குன்றது தெரியாதே கிழிச்சு கல்யாணம் நடந்துருக்க ஓமகுண்டத்தில் போட்டு பஸ்மமாக்கிறார். பெரியவரே நீங்கள் எடுத்துன்னு வந்த சாட்சி நான் அழிச்சுட்டேன், அதனால் நீங்கள் வந்த வழி செல்லுங்க பெரியவரே அப்படின்றார். சுவாமி சபையோர்கிட்டக்க முறையிடுறார், இந்த மாரி அக்கிரம காரியம் பண்ணுறானே, யாரும் அவனை தட்டி கேட்க மாட்டீங்களா, என்னோட ஓலைச்சூடியை போட்டு பஸ்மமாக்கிட்டானே அப்படின்ட்டு சுவாமி முறையிடுறார் சபையோர்கள்கிட்டலாம். அப்போ வந்து சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார், பெரியவரே நான் தான் இந்த நாட்டு இளவரசன், நீங்கள் என்னை தட்டி கேட்கறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை, நான் தான் யாராக இருந்தாலும் பதில் கேட்கணும், அதனால் நீங்கள் யாரிடம் சொல்லி எந்த பலனும் இல்லை, அதனால் நீங்கள் வந்த வழி செல்லுங்கன்றார். அப்போ சுவாமி சிரிச்சுட்டே பதில் சொல்கிறார், சுந்தரா இந்த மாரி காரியங்கள்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும், இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி உன்னை பற்றி விசாரித்தேன், உன்னை பற்றி ஒருவர் கூட நலமாக சொல்லலை, அதனால தான் நான் உங்ககிட்ட பிரதி ஓலையை கொடுத்தேன் சுந்தரா, மூல ஓலை எங்கள் ஊரில் ஜாக்கிரதையாக வச்சுட்டு இருக்கேன் அப்படின்றார். எங்கே பெரியவரே ச உங்கள் ஊர் அப்படின்னு கேட்கும்போது அருகாமையில் உள்ள திருவெண்ணெய்நல்லூர்னு சொல்கிறார். அப்போ போய் எடுத்துட்டு வாங்கன்ட்டு சபையோர்கள்லாம் வந்து சுவாமி கிட்ட முறையிடும் போது, ஏற்கனவே கொடுத்த பிரதி ஓலையே அவன் கிழிச்சு போட்டுட்டான், என்கிட்ட இருக்கிற ஒரு ஆதாரம் இதுதான், இது எந்தவித சேதாரம் படுத்த மாட்டான்னு என்ன நிச்சயம், நான் உங்களையும் நம்ப மாட்டேன், உங்கள் சபையோர்களையும் நம்ப மாட்டேன், சுந்தரமூர்த்தி சுவாமி அவனையும் நம்ப மாட்டேன், அதனால நீங்கள் எல்லாம் கிளம்பி எங்கள் சபையோர்கிட்ட வாங்க அப்படின்றார். அங்கேருந்து மணந்தவிந்த ஒத்தூர்லேருந்து திருவெண்ணெய்நல்லூருக்கு கூட்டிகிட்டு வர்றார். வெளியில் வந்து சுவாமிக்கும் சுந்தரருக்கும் வழக்கு நடந்த மண்டபம் இருக்கும், அங்கே தான் வழக்கு நடக்கிறது. மூலஓலையை கேட்குறார். மூல ஓலையை கேட்கும்போது சுவாமி வா சிவபெருமான் வாக்குறுதி கேட்டுக்கிறார். ஏற்கனவே கொடுத்த ஓலைச்சூடி அவன் கிழிச்சு போட்டுட்டான், என்கிட்ட இருக்கிற ஒரு ஆதாரம் இதுதான், அதை எந்தவித சேதாரம் படுத்த மாட்டேன்னு சபையோருக்கு முன்னாடி ஒத்துக்கு சொல்லுங்க, அப்போ தான் நான் மூல ஓலையை கொடுப்பேன் அப்படின்றார். இப்போ சபையோருக்கு முன்னாடி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒத்துக்கிறார். அப்போ தான் மூல ஓலையை கொடுக்குறார். அதில் என்ன அடிமை வசனம் இருந்ததுன்னா, திரு ஆதி சைவ அந்தணராகிய சுந்தரர் என்னும் நான் திருவெண்ணைநல்லூரில் வாழ்கின்ற சடையனான பித்தனுக்கு நானும் என் முன் சந்ததியும் பின் சந்ததியும் வழிவழித்துண்டு அடிமை சாசனம் எழுதப்பட்டிரும். சுந்தரரோட பாட்டன் கையெழுத்து திருஆரூரன்னு போட்டிருக்கு. அப்பயே சுந்தரர் மறுக்கிறார், இது என் பாட்டன் கையெழுத்துன்றது எப்படி நம்ப முடியும் அப்படின்றார். இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலனா உன்னோட பாட்டன் முப்பாட்டன் கையெழுத்தையும் எடுத்துட்டு வர சொல்லு, ஓலைச்சூடியா நான் வச்சிருக்கிற ஓலைச்சூடி கையெழுத்தையும் ஒப்பிட்டு பாரு சுந்தரா, அப்போ உண்மை புரியும் அப்படின்றார்.
திருநாவலூருக்கு பணியாட்கள் அனுப்பி அந்த ஓலைச்சுவடி எடுத்துன்னு வர சொல்லி சுவாமி வச்சிருக்கிற ஓலைச்சுவடியும் ரெண்டும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ரெண்டுமே நூலளவு வித்தியாசப்படலை, ரெண்டுமே ஒப்பிட்டு போகுது. இப்போ சபையோர்கள் எல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமி கிட்ட சொல்றார், பெரியவர் அந்த பெரியவர் எடுத்துன்னு வந்த ஓலைச்சுவடியும் பாட்டன் ஓலைச்சுவடி கையெழுத்தும் ரெண்டும் ஒப்பிட்டு போகுது சுந்தரா, அந்த பெரியவர் சொன்ன மாதிரி அவருக்கு நீ அடிமை தான், அந்த பெரியவர் என்னபடி சொல்றாரோ அதுபடி கேட்டு நட அப்படின்றார். அங்கே வழக்காடு மண்டபத்திலிருந்து ராஜகோபுரத்திட்ட கூட்டின்னு வர்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை, சபையோர்கள் எல்லாரையுமே. அப்போ திருவெண்ணெய்நல்லூர் மக்கள் சபையோர்கள்லாம் வந்து அந்த வயதான அந்தனர் எம்பெருமான் சிவபெருமான் கிட்டக்க, பெரியவரே நீங்கள் எங்கேருந்தோ வழக்குன்னு சொல்லி உங்கள் பூர்வீகம் இதுதான் சொல்லி கூட்டின்னு வந்திருக்கீங்க, நாங்கள் ஒரு நாள் கூட இந்த ஊரில் உங்களை பார்த்தது இல்லையே, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க, வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, என்ன எங்கள் வீடு தெரியாதா, இந்த ஊர்லேயே என்னோட வீடு தானே பெரிய வீடு, நான் தினசரி உங்களை பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோபுரத்தை காமிச்சிட்டு நான் இங்கே தான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மாயமாக மறைஞ்சிடுற. அப்போ சுவாமி அணிந்து வந்த பாதரட்சை தான் விட்டுட்டு போயிடுற. சிவபெருமான் அணிந்து வந்த பாதரட்சை விட்டுட்டு உள்ளே வந்து மாயமாக மறைஞ்சிடுற. மறைஞ்சிட்ட போது எல்லாம் திகைச்சு பிரமிச்சு நிற்கிறா. அப்படி நிற்கும் போது ஆகாய மார்க்கமா அசரீதி மூலியமா குரல் ஏற்படுத்துறார் சிவபெருமான். சுந்தரா இன்னும் என்ன தெரியலையா அப்படின்னுட்டு. அப்பதான் கொடி மரத்துலேருந்து மேலே பார்த்தேன்னா சுவாமி அம்பாள் விஷவானுடரா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு காட்சி கொடுக்குறார். இப்படி சீர்காழியில தோணியப்பருக்கு காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி எங்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுக்கும்போது அப்போதான் கைலையில நடந்த நிகழ்வுகள் எல்லாமே சுந்தரருக்கு நினைவு வர்றது. தேவா வந்தது இறைவன் தெரியாத என்னென்னவோ பேசிட்டேனே, நீ இல்லற வாழ்க்கை ஈடுபடும் போது ஆட்களை சொன்னியே சுந்தரா, அதான் வந்தேன், என்னை சுற்றமிழால் பாடு சுந்தரா அப்படின்ற. நான் வந்தது இறைவன் தெரியாத என்னென்னவோ திட்டிட்டேனே, நானே வாயடிச்சு பிரமிச்சு திகைச்சு நிற்கிறேன், என்னை போய் பாட சொல்றீங்களேன்னும் போது சுவாமியே விரும்பி முதலடி எடுத்து கொடுக்குறார். நான் மண்டபத்துள்ள நுழைஞ்சு உன்னை அடிமைன்னு சொன்னோன்னே என்னை பித்தன் திட்டினேன், அதே முதலடியாக எடுத்து பாடு அப்படின்றார். அப்பதான் பத்து பதியும் பாரார். பித்தாபிரி சூடி பெருமானே அருளாலால் எத்தாய் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வெய்த்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணிநல்லூர் அருட்டுறையூர் அத்தான் உனக்காலாயினி அல்லியலாமேன்ட்டு பத்து பதிகம் பாடுறார். இந்த பாதரட்சை சிரசில் வச்சுட்டு இங்கே வந்து பதிகம் பாடி திரு அடுத்த திருநாவலூருக்கு சென்றதா ஐதீகம். இந்த சுவாமிக்கு சுந்தரருக்கு வழக்கு நடந்து சிவபெருமான் வென்றதுனால நம்மளுக்கு ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருந்தால் இங்கே மனு எழுதி போடுறது ஐதீகம். தொண்ணூறு நாள் நடைபெறுன்றது ஐதீகம். அது ரொம்ப விசேஷம். இங்கே அப்படியே பிரதட்சிணமாக வந்தேன்னா பொல்லா பிள்ளையார் இருப்பார். உளியால பொல்லாதனால பொல்லா பிள்ளையார். தமிழகத்தில் இரண்டே இடத்துல தான் உண்டு. திருநாரையூர் கும்பகோணத்தில் ஒன்று இருக்கும். இங்கே நம்ம ஸ்தலம் திருவெண்ணெய்நல்லூர் ஸ்தலத்தில் பொல்லா பிள்ளையார். இங்கே இருக்கிற பொல்லா பிள்ளையார்னா விசேஷம்னா மெய்கண்டார் ஐந்தாறு வழியில் வழிபட்டு சிவஞான போதகம் அடைஞ்சு ஜீவ சமாதி பிராப்திக்கிறார். மெய்கண்டார் வழிபட்ட பொல்லா பிள்ளையார். முருகர் அப்படியே பிரதட்சிணமாக வந்தேன்னா முருகர் இருப்பார். முருகர் ஆறுமுகமாக தோன்றி மயில் மேல் நடனமிட்டு அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுக்கிறார். பல பல தத்துவமேனி திருப்புகள்லாம் பாடுறார். அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த சுப்பிரமணியர். அம்பாள் வந்து தனி சன்னதி ராஜகோபுரத்தோட. அம்பாள் வந்து மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணி கோர ரூபமா இருக்கா. அது மங்கள ரூபம் பெறணும்னு சொல்லி சுவாமியை நோக்கி இறைவனை நோக்கி தபஸ் பண்ணும் போது சுவாமி வந்து வழி சொல்றார். நீ பஞ்சாட்சர ஜபம் பண்ணி பஞ்ச தீபம் ஏற்றி ஸ்ரீசக்கரம் வச்சு வெண்ணையால் கோட்டை கட்டி பூஜை பண்ணினா அந்த கோர ரூபம் நீங்கி மங்கள ரூபம் பெறுவ அப்படின்ட்டு சுவாமி முறை சொல்கிறார். அதே மாதிரி அம்பாள் பண்ணி அந்த கோர ரூபம் நீங்கி மங்கள ரூபம் பெறுறா. அதனால அம்பாளுக்கு மங்களாம்பிகைன்னு பேர். இந்த வெண்ணையால் கோட்டை கட்டி பூஜை பண்ணுறதுனால ஊருக்கு வெண்ணெய்நல்லூர்னு பேர் வருது. கோயிலோட ஸ்தல விருட்சம் வந்து மூங்கில். மூங்கில் வந்து நான்கு வேதங்கள் சொல்லுவாங்க. ரிக்குஜுர் சாம அதர்வண வேதம். நான்கு வேதங்கள் மூங்கில் வடிவெடுத்து இறைவனை நோக்கி ஜபம் பண்றா. ஜபம் பண்ணும் போது சுவாமியை இறங்கி வந்து என்னை நோக்கி ஏன் தபஸ் பண்றீங்கன்னு கேட்கும் போது சுவாமி கிட்ட இருக்க மூங்கிலா வேதங்களா இருக்க மூங்கில் வந்து பதில் சொல்றது. இறைவன் நீங்களே பூலோகத்துல மானிட பிறப்பெடுத்து உங்க பாதமே பட்ட ஸ்தலம், அதனால இந்த கோயிலை நாங்கள் ஸ்தல விருட்சமா இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம் அப்படின்ற. அப்படியே ஆகட்டும் அப்படின்ற. இரண்டே இடத்துல தான் ஸ்தல விருட்சம் மூங்கிலா இருக்கும். மூங்கி நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலியில, அதேமாரி நம்ம கோவில்லையும் ஸ்தல விருட்சம் வந்து மூங்கில். மூங்கில் வளர்றதுனால என்ன பலன்னா, ஒரு கம்பு வச்சா அடுத்தது விருத்தி அடைஞ்சிட்டு தான் இருக்கும். நம்ம ஜலமிட வேண்டாம், அது எந்தவித பராமரிப்பும் பண்ண வேண்டாம், அது பாட்டுன்னு விருத்தி ஆகிட்டே இருக்கும். நம்ம குடும்பம் வந்து விருத்தி அடையாதது இருந்தது அப்படின்னா அந்த மூங்கில வந்து சோமவாரம் சிவாலயன்றதுனால சோமவாரம் விசேஷம். மூங்கில வந்து வழிபட்டுண்டு போனால் நம்ம குடும்பம் விருத்தி அடையாத குடும்பம் விருத்தி அடையுன்றது ஐதீகம். இந்த மூங்கிலா வந்து வேதங்களா மாறி மூங்கில் வடிவெடுத்து பூஜை பண்ணனால சுவாமிக்கு வேணுபுரீஸ்வரர் பேர் உண்டு. சுந்தரர் பத்து பதிகத்துமே பாடியிருப்பார், வெண்ணெய்நல்லூர் அருட்டுறையூர்னு, திருவருட்டுரைநாதர்னு தமிழில். அது அப்படியே சமஸ்கிருதத்தில் கிருபாபுரீஸ்வரர், கிருபைனா கருணை, நாம் மனம் முறிய என்ன வேண்டியிருந்தாலும் உடனே நிறைவேற்றுவார்ன்றதான் ஐதீகம். வெளியில் வழக்காடு மண்டபம் இருக்கும், அங்கே சுவாமி இருப்பார். சுந்தரர் கிட்டக்க வாதாடி வாதாடி தான் ஜெயிப்பார். அதனால் அவருக்கு வாதாடீஸ்வரர்னு பேர் உண்டு. அதனால் பல பல சிறப்புகள்லாம் உண்டு. அவசியம் வந்து எல்லாரும் தரிசித்து எம்பெருமான் அருள் பெறுமாறு வேண்டுகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.